வணக்கம். அதிகாரம் முப்பத்தி நான்கு, நிலையாமை. இந்த அதிகாரத்தில் பத்து குறள்களையும் திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிலையற்றது எது, நிலையுள்ளது எது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. எப்படின்னா, இப்போது சில மனிதர்கள் வந்து நிலையானவ நிலை இல்லாதவற்றை நிலையானது என்று நம்பி இருப்பார்கள். அவர்களை எப்படிப்பட்டவங்க அப்படின்னு ஆரம்பித்து, இப்போது நம்ம தூக்கத்தையும் நம்ம முழிக்கிறதையும் வந்து இறப்புக்கும் பிறப்புக்கும் ஒப்பிட்டு அதுதான் வந்து நம்மளுடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய செல்வங்கள் எப்படி அது வந்து நிலையற்றதாக இருக்கிறது, அப்புறம் எது வந்து நிலையானது, வீடு பேறு அடைவது என்பது நிலையானது, அதாவது சொர்க்கம் அடைவது என்பது தான் நிலையானது, அதை தேடி எப்படி மனிதர்கள் இருக்கணும், அந்த மாதிரியெல்லாம் வந்து ரொம்ப அழகாக பத்து குறள் இந்த அதிகாரத்தை வந்து நிலையாமை அப்படின்ற அதிகாரத்தை வந்து திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் ஒவ்வொரு குறளை எடுத்து நம்ம வந்து சர்ச் பண்ணி அதை பற்றின விஷயங்கள் தெரிய ஆரம்பித்தாலே நம்ம வந்து ஒரு புத்தகமே எழுதலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு மிக நான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக படித்து பொருள் புரிஞ்சுக்கிட்ட அதிகாரம் இந்த அதிகாரமானது. இந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குறள்களாக பார்க்கலாம். குறள் எண் முந்நூற்றி முப்பத்தி ஒன்று. நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறிவாண்மை கடை. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். நில்லாதவற்றை அப்படின்னா நிலையில்லாதவற்றை, நிலையின என்றுணரும் உறுதியானது என்று உணரக்கூடிய, புல்லறிவாண்மை அப்படின்னா புல்லறிவாண்மை அற்பமான அறிவு, ஆண்மை, வாண்மை அதை சொல்லியிருக்காங்க. ஆண்மை அப்படின்னா உடைமை, அற்பமான அறிவை உடைமையானது. கடை அப்படின்னா இழிவானது அப்படின்றாங்க. யாருக்கு? மனிதர்களுக்கு. சரி, இந்த குறள்ல இருந்து நம்ம கிறிஸ்பாக என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நிலையில்லாதவற்றை, நிலையில்லாத ஒரு பொருளை, நிலையில்லாத ஒரு விஷயத்தை உறுதியானது நிலையானது என்று உணரக்கூடிய அந்த அற்பமான அறிவினை உடைமை மிகவும் எளிதானது மனிதர்களுக்கு அப்படின்னு முதல் குறளையே ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க நிலையில்லாமை, நிலையில்லாமையை எப்படி நிலையானது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்றத அப்படின்றவங்களுக்கு அவங்களோட அறிவானது எவ்வளவு அற்பமான அறிவுடையதாக இருக்கும் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: நிலையில்லாதவற்றை உறுதியானது என்று உணரும் அற்பமான அறிவு உடைமை இழிவானது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.